ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முக்லிங் KGMP GAMING தமிழ் channel. So இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேங்ஸ்டாரில் இந்த டைம் பாம் வந்து எப்படி டைம் பண்ணி வச்சு வெடிக்கிறது கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அதனால வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, நிறைய யோசனை போட்டேன். மெயின் ரோட்டில் போய் நம்ம இப்போ வந்து காரை மறைச்சி, காரை வர வச்சு, அப்புறமா சிலிண்டர் வர வச்சு டைம் பாம் செட் பண்ணி பிளாஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணால் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் ரெண்டு பேரில் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த இடத்த பிளாக் பண்ணுவோம். சரிங்களா? முதல் இருக்கிற கார்லாம் வர வைப்போமா? எங்கடாவது சரி, நம்ம அங்கே ஒரு ஒரு காரை வர வச்சு இடத்துல இந்த ஃபஸ்ட்டு போலீஸ்காரை வர வைப்போமா? கொஞ்சம் தள்ளி போயிடுவோம். 100, அதுலேயும் 100 கார் அப்படியே வர வச்சிட்டாச்சா? மறுபடியும் ஒரு 100 அடிப்போமா? 100, ஒரு 50 வேண்டாம், வேறு ஏதாவது. ஐயோ, 300 3000 அடிப்போமா? ஏதோ ஒரு கார் ஏதாவது வருது, பைக் வந்திருக்கு. 380ல் என்ன வருது? இதில் ஒன்றும் கிடையாது. சரி, இப்போ வந்து நம்ம காரை வந்து மெயினாக இது பண்ணணும்னு நினச்சேன். 3000 பைக். சரி, இவ்வளோன்னு போதும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிலிண்டர் வர வைப்போம். ஓகேங்களா? Cylinder, what cylinder, dot cylinder, dot cylinder, short cylinder, short cylinder. நம்மளுக்கு எப்பவும் சிலிண்டர் தான் இப்போ ஒரு லக்கு நம்பர் ஆகிட்டு என்னன்னு தெரில, மேலே உள்ள போகுது. நல்ல வேலை, என்னென்ன தெரில, சிலிண்டர் தான் இப்போ ஒரு லக்கு நம்பராக இருந்த மாதிரி இருக்குது. ஒரே சிலிண்டராக தான் வச்சு போட்டிருப்போம். நல்ல கண்டென்ட்டாக அமைஞ்ச மாதிரி இருக்குது எனக்கு பார்க்க. சிலிண்டர் ஓகே வந்துட்டு இப்போ சிலிண்டரில் தான் பெரிய ஹைலைட்டாக இருக்குங்க. ஏன்னா ஒரு பிளாஸ்ட் பண்ணணும்னா அந்த சிலிண்டர் தான், நம்ம தான் நம்ம தான் அப்படின்ன மாதிரி இங்கே பாருங்க. ஏ அப்பா, இங்கேயும் சிலிண்டர் போடும். வெடிப்பொருள் சிலிண்டர் அப்படியே போய்விடும். நம்ம மேலே விழுந்துற போகுது. அங்கே பாருங்க, அது அப்படியே நிற்கி பாருங்க. 0 0 0 0. ஏ அப்பா, 5 5 10க்கு மேலே அப்படியே நிற்கிது. கொஞ்சம் தள்ளி போய்விடும். டேய், எங்கடா போகிற தம்பி? எங்கே போகிறீங்க? உங்களை நான் போக விட்டாதானே. சிலிண்டர் இவன் பக்கத்து இவனையும் போட்டு இதில் க்ளோஸ் பண்ணிடுவோம். சாவு ஓகே, இவ்வளோ போதும். ரொம்ப ஓர அமைக்கி வச்சுருக்கோமா, வேண்டாம். சரி, கொஞ்சம் தான். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ வந்து பாம்பு பண்ணி, ஏய் எங்கடா போகிற செல்லக்குட்டி? நான் உன்னை அவ்வளோ டக்குன்னு விட்டுருவானாடா? ஏண்டா நான் உன்னை அவ்வளோ டக்குன்னு விட்டுருவானா? மண்டை ரெடி. சாவு, நீ சாவணும்டா. சிலிண்டர் மேலே ஊற்றிட்டோம். ஒன்று எங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அடுக்கு மாடி வீடு கெட்டவா. போலீஸ் வண்டியெல்லாம் தூக்கி போடும். கண்ணாடி உடைங்க, உடஞ்சிட்டா ஆல்ரெடி. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். டேய் ஓகே பாருங்க, என்னடா பண்ணுறீங்க? டேய் டேய் கண்ணாடி ஓட இப்படி தூக்கி தூக்கி போட்டு போயிடுவோம். அப்போ தான் பிளாஸ் ஆகும். பிளாஸ் பிளாஸ் பிளாஸ். உடங்க கண்ணாடி. உள்ளே பாம்பை போடும். உள்ளே உழுத இந்த மேலே அடுக்கி வச்சிருக்கிறது மேலே போடல, கொஞ்சம் மேலே போமா. இது மேலே போகணுன்னு ஆசை. ஊடா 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 ஊடா. ஒன்றும் தப்பிக்க கூடாது. ஒன்றுமா தப்பிக்காம பார்ப்போம். தப்பிச்சிடும், தப்பிக்காமல் இருக்காது. ஏன்னா இந்த இடம் பாம்பு பிளாஸ்ட் ஆகும்னா எல்லாமே தப்பிக்கிறது ஒன்று ரெண்டு இருக்குது. சரி, கொஞ்சம் தள்ளி போயிடுவோமா? பிளாஸ்ட் பண்ணுவோம். சுடுவோமா பிளாஸ்ட் பண்ணுவோமா? ஓகே, பிளாஸ்ட் பண்ணி பார்ப்போம். குட்டியை பாருங்க. ஆஹா, சிலிண்டரு நம்ம பக்கமாக வருதே. மொத்தமாக வெடிக்கலையே, வெடிச்சிட்டு.
சக்ஸஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata. எத்தனை சிலிண்டர் இருக்குது? சிலிண்டர்லாம் காலியா? ஒன்றுமே தவிக்கல பாருங்க இந்த ஆட்டை. என்னால் கொண்டு வருமா? டேய் போடா தம்பி, போ. சரி போ போ போ, நான் உன்னை விட்டுறேன். போயிட்டாங்க. 1 2 முடிஞ்சி. சரி, இந்த வண்டியும் அப்படி பண்ணி விடுமா? வணக்கம்டா மாப்பிள்ள. போயிட்டாங்க போயிட்டாங்க. ஓகே, டைம் பாஸ் முடிஞ்சி. அவ்வளோ பாருங்க, வண்டி வெடிச்சிட்டு போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata.